ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே இந்த சுகமளிக்கும் ஆராதனையிலே பங்கு பெறும்படியாய் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆண்டவருடைய இரக்கமும் பேரருளும் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பதாக. இந்த சுகமளிக்கும் ஆராதனையிலே ஒவ்வொரு வாரமும் இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை நாம் தவறாது தியானித்துக் கொண்டு வருகிறோம். இதுவரை 14 அற்புதங்களை நாம் தியானித்திருக்கிறோம். கடந்த வாரத்திலே பெரும்பாடுள்ள ஸ்திரீ குணமாக்கப்பட்ட அந்த அற்புதத்தை குறித்து நாம் தியானித்தோம். 15வது அற்புதமாக காலத்தின் அடிப்படையிலே வேத வல்லுநர்களால நிர்ணயிக்கப்பட்ட அற்புதம் இயேசு யவீருவின் மகளை உயிர்த்தெழச் செய்தல் என்கின்ற அந்த ஒரு தலைப்பின் கீழே இந்த அற்புதத்தை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இயேசு யவீருவின் மகளை உயிர்த்தெழச் செய்தல். இங்கு நாம் பார்க்கின்றோம் மார்க்கு 5ஆம் அதிகாரம் 21 முதல் 43 வசனங்கள் வரை இந்த சம்பவங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 21வது வசனத்திலிருந்து 43வது வசனம் வரை இந்த சம்பவம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே சம்பவம் மற்ற சுவிசேஷ பகுதியிலும் எழுதப்பட்டிருக்கிறது. மத்தேயு நற்செய்தி நூலிலே மத்தேயு 9ஆம் அதிகாரம் 18 முதல் 26 வசனங்களிலும், லூக்கா நற்செய்தி நூலிலே 8ஆம் அதிகாரம் 40 முதல் 56 வசனங்களிலும் இந்த சம்பவம் நமக்கு இடம்பெற்றிருக்கிறது. ஒருவேளை இந்த சம்பவத்தை குறித்து நாம் அநேக இடங்களிலே தியானித்துக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு பேசுவாராக. இங்கு நாம் பார்க்கின்றோம், இயேசு கிறிஸ்து எந்த இடத்தில் இந்த அற்புதத்தை செய்கிறார் என்றால், கலிலேயா கடலோரத்திலே ஆண்டவர் போதனை செய்கின்ற சூழ்நிலையிலே அவரை தேடி ஜெப ஆலய தலைவனாகிய யவீரு என்பவன் வருகிறார். ஆங்கிலத்திலே ஜெய்ரஸ் என்று சொல்லப்பட்ட ஒரு மனிதன். இந்த யவீரு என்பவன் ஜெப ஆலய தலைவன். அதாவது இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல எருசலேம் தேவாலயம் என்கின்ற ஒரு தேவாலயம் இருந்தது, அது எல்லோருக்கும் தெரியும். அதை தவிர்த்து ஜெப ஆலயம் என்பது யூதர்கள் கூடி ஜெபிக்கக்கூடிய ஒரு இடம், யூதர்கள் கூடி நியாயப்பிரமாண புத்தகத்தை ஆராய்ந்து தியானிக்கக்கூடிய ஒரு இடம், நியாயப்பிரமாண புத்தகம் போதிக்கப்படக்கூடிய ஒரு இடம் தான் ஜெப ஆலயம். அது ஒவ்வொரு ஊரிலேயும் அவர்கள் வைத்திருந்தார்கள். இப்போ ஆண்டவர் கப்பர்நகூம் என்கின்ற அந்த பட்டணத்துக்கு அருகாமையில ஆண்டவர் சுற்றி திரிகிறார், திரளான ஜனங்களை கண்டு அவர்களுக்கு போதனை செய்கிறார், அற்புதங்களை செய்கிறார். அந்த சூழ்நிலையில தான் இந்த யவீரு என்கின்ற மனிதன் இயேசுவை தேடி வருகிறான். எதற்காக தேடி வருகிறார்? மார்க்கு 5ஆம் அதிகாரம் 23வது 22வது வசனத்திலே பாருங்கள். அப்பொழுது ஜெபாலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே பாதத்திலே விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். இந்த மகனினுடைய மகள், அவள் 12 வயதுள்ள ஒரு பெண்மணி, ஒரு சிறுமி. அந்த சிறுமி மரண அவஸ்தையாய் போராடி கொண்டிருக்கிறாள். அவளுக்கும் மரணத்திற்கும் வெகு தொலைவு இல்லை. அவள் இன்னும் சற்று நிமிடங்கள்ல மரித்து போவாள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தன்னுடைய மகளை மருத்துவமனைக்கோ வைத்தியசாலைக்கோ அந்த மனிதன் கொண்டு போகவில்லை. அந்த மனிதன் இயேசுவை தேடி வருகிறான். இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட அந்த ஜெப ஆலய தலைவன் இயேசுவை தேடி வந்து இயேசுவின் பாதத்திலே விழுந்து கிடக்கிறான். வீட்டிலே மகள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறாள். ஆனா அந்த மனிதன் இயேசுவின் பாதத்திலே விழுந்து கிடக்கிறான். வந்து கேட்கிற, ஆண்டவரே, நீர் வந்து உமது கைகளை வையும், அப்ப என் மகள் சொஸ்தமாவாள் அப்படின்னு சொல்லி இந்த மனிதன் ஆண்டவரிடத்திலே கெஞ்சுகிறார். நடந்தது என்ன நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரியும். ஆண்டவர் அங்கு போகிறார். அங்கு போன உடனே அற்புதங்களை செய்கிறார். அந்த சிறு பெண்மணி எழுந்து நடக்கிறார். என்ன சொல்லி ஆண்டவர் குணமாக்குகிறார் என்றால், 41வது வசனத்தை பார்க்கின்ற பொழுது, பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகுமி அப்படின்னு சொல்லுகிறார். தலித்தாகுமி அப்படின்னா இது ஒரு அரமேய வார்த்தை, அரபு மொழி, சரிதானா? எபிரேய மொழியும் அரபு மொழியும் ஒன்றுக்கொன்று பிசைந்து காணப்படும். எப்படி நம்ம இந்திய தேசத்துல சமஸ்கிருதமும் ஹிந்தியும் ஒன்றுக்கொன்று இணைந்து பிசைந்து காணப்படுகிறது, அதே போல எபிரேயமும் அரபு மொழியும் ஒன்றுக்கொன்று இணைந்துதான் காணப்படும். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே இயேசு பேசிய மொழி அரபு மொழி, சரிதானா? அவர் அரபு மொழியில தான் அதிகமாக அவர் உரையாடல்களை மேற்கொண்டார். அப்ப அந்த சிறு பிள்ளையை பார்த்து சொல்லுகிறார், தலித்தாகுமி அப்படின்னு சொல்லுகிறார். தலித் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சிறுபெண்ணே அப்படின்னு அர்த்தம். தலித் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சிறுபெண்ணே அப்படின்னு அர்த்தம். கூமி அல்லது தாகுமி அப்படின்னா எழுந்திரு, நீ எழுந்து நில் அப்படின்னு சொல்லி பொருள். அப்ப சிறு பெண்ணே எழுந்திரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். உடனே அந்த பெண்மணி எழுந்து நடக்கிறார். அவருடைய வியாதி குணமாகிறது. இந்த அற்புதம் நடைபெறுவதற்கு இங்கு காணப்பட்ட ஒரு மூன்று குணாதிசயங்களை, மூன்று விதமான காரியங்களை நாம் இன்றைக்கு தியானிக்க இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஆண்டவர் அற்புதம் செய்வதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு மூன்று காரியங்களை இந்த அற்புதத்தில் நாம் தியானிக்க இருக்கிறோம். முதலாவது காரியம் என்ன என்று சொன்னால், உருக்கமான ஜெபத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த இடத்திலே யவீரு என்கின்ற அந்த ஆலய தலைவன் அவனிடத்திலே காணப்பட்ட ஒரு குணம் என்னன்னா உருக்கமான வேண்டுதல் அல்லது உருக்கமான ஜெபம். இதை நீங்க எங்க பார்க்கலாம்னா, மார்க் 5ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல முதல் கடைசி பகுதியிலேயும் 23வது வசனத்தின் கடைசி பகுதியிலையும் பாருங்க, அவரை கண்டவுடனே அவர் பாதத்திலே விழுந்து கிடக்கிறார். 23வது வசனத்தின் கடைசி பகுதி, அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஆங்கில வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்றால், fervently pleaded with him அப்படின்னு சொல்லுகிறது. அப்படின்னா என்னன்னா, தொடர்ச்சியாக அவரை உருக்கத்தோடு பாரத்தோடு என் மகளுக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி கெஞ்சினான் அப்படின்னு சொல்லி பொருள். அப்போ உருக்கமாக ஆண்டவருடைய பாதத்தை கட்டி பிடித்துக் கொண்டான் இந்த யவீரு என்கின்ற தேவ மனிதன். எனக்கு அன்பானவர்களே, இந்த யவீரு மனிதனுடைய சூழ்நிலையை நீங்கள் கற்பனை செய்து பார்க்க வேண்டும். ஒரு தன்னுடைய சொந்த மகள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற வேளையில இந்த மனிதன் இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து அவன் வைத்தியசாலை எங்கும் போகாமல் அந்த மகளை வீட்டிலே தன்னந்தனியாக விட்டுவிட்டு தன்னுடைய மனைவி இருக்கலாம் அல்லது வேலைக்காரர்கள் இருந்திருக்கலாம், அவர்களுடைய பார்வையில விட்டுவிட்டு நான் இயேசுவை நோக்கி ஓடி வருவேன்னு சொல்லி இயேசுவின் பாதமே எனக்கு தஞ்சம், அதுதான் அவருடைய கடைசி எல்லை. இயேசுவின் பாதமே எனக்கு தஞ்சம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவன் உருக்கமாக வந்து கடவுளுடைய பாதத்தை கட்டி பிடித்துக் கொண்டான். இந்த ஒரு ஜெபம்தான் அன்றைக்கு இயேசுவின் உள்ளத்திலே கிரியை செய்ய ஆரம்பித்தது. அவர் யவீருவோடு நடந்து சென்றார், அவருடைய மகளை குணமாக்கினார். எனக்கன்பானவர்களை, நாமும் நம்முடைய வாழ்க்கையில உருக்கமான ஒரு ஜெபம் செய்யக்கூடிய ஒரு மக்களாக வாழ்வதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். யாக்கோபு எழுதிய பொதுவான நிருபம் 5ஆம் அதிகாரம் 16வது வசனத்தின் கடைசி பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது, நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனக்கு அன்பான அந்த ஊக்கமான ஜெபம், உருக்கமான வேண்டுதல், ஆண்டவருடைய பாதமே தஞ்சம் என்று விழுந்து கிடக்கிற ஒரு ஜெபம் கடவுளின் பார்வையிலே விலையேற பெற்றது. இந்த யவீரு என்கின்ற தேவ மனிதனிடத்திலே காணப்பட்ட ஒரு குணம் உருக்கமான ஜெபத்தை ஆண்டவருடைய பாதத்திலே வைத்தான். ஒருவேளை நீங்கள் அந்த சூழ்நிலை யோசிச்சு பாத்தீங்கன்னா, யூதர்கள் பொதுவாக இயேசுவை நம்பவில்லை. இந்த ஜெப ஆலய தலைவனாகிய யவீரு ஒரு யூதன். அவன் யூதனாய் இருந்தாலும் மற்ற மனிதர்களைப் போல, தன்னை சார்ந்த மற்ற யூதர்களைப் போல இயேசுவை நம்பாமல் இருக்கவில்லை. இயேசு வந்தா அற்புதம் நடக்கும் சொல்லி நம்பினான். அவன் தன்னுடைய இருதயத்தில் ஆழமாய் விசுவாசித்தான். அந்த விசுவாசத்தின் வெளிப்பாடாக கடவுளின் பாதத்திலே வந்து விழுந்து கிடந்தான். இன்றைக்கு இதே போல உருக்கமான ஜெபம் பண்ணுகிற மக்களாக நீங்கள் நானும் இருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம் வாழ்க்கையிலே அற்புதம் செய்கிறவராய் இருக்கிறார். இரண்டாவதாக இந்த மனிதனிடத்திலே இந்த இடத்துல நாம காண்கிற இரண்டாம் காரியம் என்னவென்று சொன்னால், இந்த மார்க் எழுதிய நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 36வது வசனத்தை பாருங்கள். அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவனை திடப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல நம்ம இரண்டாவது கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன என்று சொன்னால், தாமதமானாலும் விசுவாசத்தில் தளராமல் இருங்கள்.
தாமதமானாலும் விசுவாசத்தில் தளராமல் இருங்கள். இந்த இடத்துல யவீரு அங்கே அந்த மனிதனுடைய சூழ்நிலையை பாருங்க. இயேசு அவர் வீட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கிறாரு. இடையில ஒரு சம்பவம் நடக்கிறது. என்ன சம்பவம்னா, 12 வருடமாய் பெரும்பாலும் ஒரு பெண்மணி இயேசுவை தடுத்து நிறுத்துகிறார். இயேசுவின் வஸ்திரத்தை தொடுகிறாள், அவளுக்கு குணம் உண்டாகிறது. இயேசுவுக்கு அவள்தான் தொட்டாள் என்று சொல்லி தெரியவில்லை. அவள் இயேசு அந்த கூட்டத்தில் நின்று யார் என்னை தொட்டார் என்று கேள்வி கேட்க, அந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ முன்பதாக வந்து விழுந்து தன்னுடைய சம்பவங்களை எல்லாம் சொல்ல, இது எல்லாம் அரங்கேறுகிறது. பக்கத்துல யவீருடைய இருதயம் எப்படி இருக்கு யோசித்து பாருங்க. உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு மகள், இங்க கால தாமதம் ஏற்படுகிறது. அவன் இருதயத்துல அவன் அப்படியே நொந்து செத்து போய் காணப்பட்டிருப்பான். அந்த யவீருடைய சூழ்நிலை நீங்க யோசித்து பாருங்க. ஏற்கனவே தன்னுடைய மகளுக்கும் மரணத்துக்கும் சில தூரங்கள் தான், சில தூரங்கள் தான், ரொம்ப தொலைவில் இல்லை. ஆனா இதுக்கிடையில அந்த 12 வருடமாய் பெரும்பாலும் ஒரு ஸ்திரீ இயேசுவை தடுத்து விட்டார். இப்ப இந்த சம்பவங்கள் எல்லாம் நடைபெறுகிறது. அந்த மற்ற மனிதர்கள் எல்லாம் வந்து சொல்றாங்க, நீர் போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், உம்முடைய மகள் மரித்து போனாள் அப்படின்னு சொல்லி அந்த யவீருனிடத்துல வந்து சொல்றாங்க. பாருங்க, 35வது வசனம் பின்பாகம், உம்முடைய குமாரத்தி மரித்து போனால் இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்? நீர் அவரை கூப்பிட்டதெல்லாம் போதும், நிப்பாட்டம், உம்முடைய பிள்ளை மரித்து போனா இனிமே ஆக வேண்டிய காரியத்தை பாரு, அதுதான் அதற்கு அர்த்தம். இனிமே என்ன ஆக வேண்டிய காரியமோ அதை பாருங்க அப்படின்னு சொல்லி அவருடைய வேலைக்காரர் வந்து சொல்றாங்க. மனிதன் செத்து போனவனாய் நின்றிருப்பான். யோசித்து பாருங்க, அவனுடைய இருதயமே நடுங்கி போய் இருந்திருக்கும். அந்த சூழ்நிலை ஆண்டவர் சொல்லுகிறாரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. அவனை தைரியப்படுத்துகிறார், அவனை தைரியப்படுத்துகிறார். காரணம், இயேசுவுக்கு தெரியும் அந்த மகள் மரிக்கவில்லை என்று சொல்லி. அன்பானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல நாம செய்கிற ஜெபங்கள், நாம ஏறெடுக்கிற விண்ணப்பங்கள் சில நேரங்கள்ல பதில் தாமதமாய் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆண்டவர் சில நேரங்கள்ல மௌனமாய் இருக்கக்கூடிய சூழ்நிலை போல நமக்கு தெரியலாம். ஆனா அந்த சூழ்நிலையிலும் நம்முடைய விசுவாசத்திலே நாம் தளராமல் இருப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். இந்த யவீரு என்கின்ற மனிதனை ஆண்டவர் தைரியப்படுத்துகிறார், நீ தளராமல் இரு அப்படின்னு சொல்லி. ஆகவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய விசுவாசத்துல தைரியமாய் தளராமல் நிலைத்திருப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். கடைசியாக இந்த காரியத்திலே, இந்த சம்பவத்திலே நாம கற்றுக்கொள்கிற மூன்றாவது காரியம் என்ன என்று சொன்னால், மனிதனை நம்பாதேயுங்கள், மனிதனை நம்பாதேயுங்கள். பாருங்க, நம்ம வாசித்தோம் மார்க் 5ஆம் அதிகாரம் 35வது வசனம். அவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனால் இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் அப்படின்னு சொல்லி அந்த யவீர் என்கின்ற மனிதனை அவர்கள் ஒரு பொய்யான ஒரு காரியமாக, ஒருவேளை அவர்களுடைய வாழ்க்கையில அவர்களுடைய பார்வையில அது உண்மையா இருக்கலாம், மகள் மரித்து போனால் அப்படின்னு சொல்லி. ஆனா இயேசுவின் பார்வையில அது நித்திரை அப்படின்னு சொல்லி நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம். அப்ப இந்த இடத்துல மனிதர்கள் வந்து சொன்ன உடனே யவீருனுடைய இருதயம் நடுங்கி போனது. இந்த இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் அப்படின்னு சொல்லி தமிழ் மொழிபெயர்ப்பிலே நாம் பார்க்கின்றோம். ஆங்கில மொழிபெயர்ப்பிலே இதை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, நீர் போதகரை கூப்பிடுவது இனி வீணானது அப்படின்னு சொல்லி ஆங்கில மொழிபெயர்ப்பு நமக்கு கற்றுத் தருகிறது. நீர் போதகரை கூப்பிடுவது இனி வீணானது. அப்ப எவ்வளவு ஒரு அழுத்தமாக யவீருவை அந்த மனிதர்கள் சொல்லி இருப்பார்கள் என்று சொல்லி கற்பனை பண்ணி பாருங்கள். நீர் ஏன் அவரை கூப்பிடுகிறீர், இனி வேஸ்ட், அவர் வந்தும் வேஸ்ட், வீண் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த வார்த்தையை ஒருவேளை யவீரு நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆகவே இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்ளுகிற காரியம், எந்த சூழ்நிலையிலும் நாம் மனிதர்களை நம்பக்கூடாது. மனிதர்களை நம்பாதேயுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 22வது வசனம் இவ்வாறாக நமக்கு சொல்லுகிறது. நாசியிலே சுவாசம் உள்ள மனிதனை நம்புவதற்கு அவன் எம்மாத்திரம், அவன் எண்ணப்படுவதற்கு எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லி அந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்ப நாசியிலே சுவாசம் உள்ள மனிதனை நீங்களும் நானும் நம்பக்கூடாது. மனிதனுடைய வார்த்தைகள் அது பொய்யான வார்த்தைகளாய் இருக்கும். அது இன்றைக்கு சரி என்று இருக்கும், நாளைக்கு இல்லை என்று இருக்கும். நேற்று நான் ஆமா அப்படித்தான் சொன்னேன் என்று சொல்லுவார்கள், நாளைக்கு போய் கேட்டா நான் அப்படியே சொல்லலையே அப்படின்னு சொல்லி ஒரு நிமிடத்திலே மாத்தி போய் பேசி விடுவார்கள். இதுதான் மனிதர்களுடைய வார்த்தை. இதுதான் நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்களுடைய வார்த்தை. இன்றைக்கு அநேக மற்ற மனிதர்களுடைய வார்த்தையை தெய்வீக வாக்காக நம்பி நம்ம அதையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால நம்முடைய வாழ்க்கை இன்னைக்கு அற்புதம் கிடைக்கப்படவில்லை. ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியாத சூழ்நிலைகளை நாம் சந்தித்துக் கொண்டு வருகிறோம். அன்பானவர்களே, நாம் மனிதர்களை நம்பாமல் இருக்க அழைக்கப்படுகிறோம். காரணம், மனிதர்களை விட பெரியவர் நம்மோடு கூட இருக்கிறார். மனிதனை விட பெரியவர் நம்மோடு கூட இருக்கிறார். சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுவார், அவர் மனம் மாற மனு புத்திரன் அல்ல அப்படின்னு சொல்லி இருப்பார். காரணம், மனம் மாறுகின்ற ஒரே ஜீவன் அது யாருன்னா மனிதன் மட்டும்தான். மனம் மாறுகின்ற ஒரே ஜீவன் இந்த உலகத்துல அது மனிதன் மட்டும்தான். ஆகவேதான் இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்ளுகிற காரியம், மனம் மாறாத கடவுளை நம்ப வேண்டும், மனம் மாறுகிற மனிதனை நாம் நம்ப கூடாது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்கிறோம் என்று சொல்லி யோசித்து பார்ப்போம். உருக்கமான ஜெப வாழ்க்கை நம்மிடத்தில் காணப்படுகிறதா? தாமதமாய் இருந்தாலும் அந்த விசுவாசத்திலே தளராமல் நாம் இருக்கிறோமா? மனிதர்களை நம்பாமல் கடவுளை நம்புகிறவர்களாய் நாம் வாழ்கிறோமா என்று சொல்லி இந்த நாளிலே நாம் சிந்தித்து பார்த்து நம்மை நாமே அர்ப்பணிப்போம். அப்படி அர்ப்பணிக்கின்ற பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட அற்புதங்களை நமக்கு செய்த ஆண்டவர் நம்மை வழி நடத்துவாராக. ஆமென். நாம் முழங்கால் படியிட்டு ஜெபம் செய்வோம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே,